ஸோ மக்களே, ஏரிக்கு வந்தாச்சு. மீன் பிடிக்க வேண்டியதான். நாங்கள் இப்போது மேன் விசஸ் வைல்டு மாரி போயிட்டு இருக்கோம். பாருங்க, மீன் குட்டிங்களாம் அதில் போகுது. உங்களுக்கு தெரியுதானான்னு சொல்லிட்டு தெரில. செம்ம மீன் குட்டி இருக்குது. என்ன அது முதலையா? ஒரு மீன் பிடிக்க எவ்வளோ அக்கப்போரு. ஆ ஆ, என்ன சொல்கிற? விடாம ஆசா செம சைஸில் பிடிச்சிட்டாங்க. வா, பெருசுங்க, பெரு பெருசாக பிடிக்கிறாங்க. ஸோ இங்கே பாருங்கள், எவ்வளோ மீன் மேய்ஞ்சிட்டு இருக்கு. அப்படியே நூடுல்ஸ் மாரி இருக்குது.
எவ்வளோ புழு சேர்ந்துச்சு.
ஆ, சூப்பர். ஓகே, மேலே இருக்கு. ஓகே, நல்லா பெரு பெருசாகவே இருக்குது புழுவு. நாட்டா, எந்த மாதிரி இடத்தெல்லாம் புழு கிடைக்கும் சொல்லு அப்படியே மக்களுக்கு. ஆ, உனக்கே தெரியாதா?
இந்த மாதிரி இடத்துல நோண்டினா புழு கிடைக்கும்.
எருவு, அப்புறம் அந்த வாழை தோட்டம், அந்த மாதிரி இடத்தெல்லாம் புழு கிடைக்கும். ஸோ மக்களே பார்த்தீங்கன்னா, இவர் தான் நம்மளுக்கு புழு தோண்டி கொடுத்தாரு. இவர் பேர் பார்த்தீங்கன்னா துரை. பாருங்க.
புழு பாருங்க.
அப்படியே நூடுல்ஸ் மாரி இருக்குது புழு.
எவ்வளோ புழு சேர்ந்துச்சு.
தூண்டில் முள். ஸோ மக்களே, ஏரிக்கு வந்தாச்சு. மீன் பிடிக்க வேண்டியதுதான். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இங்கே ஒருத்தர் மீன் பிடிச்சிருக்காரு. நம்ம ஆக்சுவலாக அந்த கரையில் வந்து பிடிச்சிட்டு இருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா சரியாக மீன் மாட்டாததுனால இந்த கரைக்கு வந்திருக்கோம். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் வந்திருக்கோம். ஸோ இங்கே மாட்டுதா இல்லையான்னு சொல்லி பார்க்கலாம். மேலே இருக்க மேகம் வந்து இந்த தண்ணியில் அப்படியே படுது. பார்க்குறதுக்கே சும்மா சூப்பராக இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், எவ்வளோ மீன் மேய்ஞ்சிட்டு இருக்குது. ஸோ இப்போ தான் ஃபஸ்ட்டு போட்டிருக்கான் தூண்டியில்.
மக்களே, மீனெல்லாம் தேடி அலைஞ்சிட்டு இருக்கோம். ஒரு ஒரு இடத்த இந்த ஏரியாவே சுற்றி கவர் பண்ணிட்டு இருக்கோன்னு சொல்லலாம். அது எங்கே அங்கே போய் பார்க்கலாம். இன்றைக்கி விட்றதா இல்லை மீன் பிடிக்காம. மேகங்கள்லாம் பார்க்கும்போது அழகாக இருக்குது அப்படியே. நாங்கள் இப்போது மேன் விசஸ் வைல்டு மாரி போயிட்டுருக்கோம். பாருங்க, மீன் குட்டிங்களாம் அதில் போகுது. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு சொல்லிட்டு தெரில. செம்ம மீன் குட்டி இருக்குது. ஐயோ, என் ஒயிட் கலர் செப்பல்லாம் கருப்பு கலரில் ஆயிடுச்சு. பாருங்க, பார்க்குறதுக்கே அப்படி தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. சொல்ல முடியாது, சிங்கம் புலி கூட இருக்கலாம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் போகணும். என்ன அது முதலையா? வாய்ப்பே கிடையாது. என்னங்க நடக்குது? சேர்தா வேணாம். ஒரு மீன் பிடிக்க எவ்வளோ அக்கப்போரு. ஆ ஆ, என்ன சொல்கிற? ஸோ நிறைய மீனவர்கள் வந்துட்டு இருக்காங்க. பிடிச்சாங்க ஒரே டைமில் ரெண்டு மாங்கன்ற மாதிரி. ஒன்று எஸ் ஆயிடுச்சு. ஸோ நம்ம ஆளுங்க பார்த்தீங்கன்னா இன்னும் ஒன்று கூட ஸ்டார்ட் பண்ணல. ஐயோ, வந்துடுச்சா? சூப்பரா. முதல் மீனே பெரிய மீன்.
அண்ணா தானா எப்பயுமே டாப்பு ஃபஸ்ட்டு.
ஃபஸ்ட்டு அவர் பிடிச்சார் இந்த வச்ச.
நான் இங்கே பிடிச்சது ஃபஸ்ட்டு.
ஃபஸ்ட்டு மீனே முரட்டு மீனாக இருக்குது. விடு விடு, ஆடட்டும்.
தலைவா புழுக்கங்க.
வேறு லெவல் நல்லா இருக்கு பார்க்கவே. சூப்பர்.
எங்க?
பையன் ஒரு சரியான சைஸில் ஒரு மீனை பிடிச்சிட்டான். ஹீரோ செம சைஸ் ஆட்டுங்குதே.
தலைக்கிட்டு வந்து தெரியல.
ஸோ அங்கே ஒரு பெரிய மீன் பிடிச்சார் முத்து. ஒன் ஹேண்ட்லேயே போட்டு தள்ளுறாரு. இன்னொரு மீன் பிடிச்சாரு ஹீரோ. ஸோ நம்ம ஆளுங்களும் பிடிக்கிறாங்கப்பா விடாமல். ஆசா செம சைஸில் பிடிச்சிட்டாங்க. 1 கிலோ இருக்க மாட்டேங்குதியா கைஸ். வேறு லெவல் மீன் கைஸ். பரவாயில்ல, கரெக்ட் டைமில் தூக்கணும். இல்லைன்னா பிச்சுட்டு இருக்கும், முள்ளவே பிச்சுட்டு இருக்கும். இந்த பையன் பாருங்க, கையில் ஒரு சைஸான மீன் வச்சுட்டு இருக்கான். பாருங்க, வா பெருசுங்க, பெரு பெருசாக பிடிக்கிறாங்க. நல்லா பெரு பெருசாக மாட்டுது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா. ஆனால் நம்ம ஆளுங்களுக்கு ஒன்றுமே மாட்டல. செம பெருசு பிடிச்சிட்டான் இங்கேயும். இங்கே ஒரு அரை கிலோ வரும் அது. அங்கே பாருங்க, மீனுக்கான போராட்டம். மாட்டிச்சா? ஏதாவது காமிடா அப்படியே. பரவாயில்லைங்க, பெருசாக பிடிச்சிருக்கான் அரவிந்தன். ஒரு கால் கிலோ பிடிச்சிருக்கான். அக்கா செம பெருசுங்க. ஸோ தலைவனும் பார்த்தீங்கன்னா போராட்டத்தில் இருக்கார். கண்டிப்பாக பெருசு பிடிப்பாருன்னு நினைக்கிறேன். எடுத்து உள்ளே விட்றோம், இல்லைன்னா மீன்லாம் செத்து போயிடும். மீனை விட மாட்டேங்கான் அந்த பையன். செம பெருசாக இருக்குது.
சின்ன சின்னதாக மாடுது.
பரவாயில்லையா, ஒரே கல்ல ரெண்டு மாங்கா. பரவாயில்லையே. சின்ன சின்ன மீன் தான்.